ராசி பெண்கள் அப்படின்னாலே நிறைய பேர் சொல்றது உண்டு, அவங்கெல்லாம் எங்கெங்க அதெல்லாம் சும்மா அழகு பொம்மைகள், எப்ப பாரு தன்னை அழகு பண்ணிக்கிறது, அலங்காரம் பண்ணிக்கிறது, அதுக்கு தாங்க அதுங்க லாக்கி, வேற எதுக்குமே லாக்கி இல்லை. இப்படி என்கிட்ட பேசின எத்தனையோ அஸ்ட்ராலஜர்ஸே நான் பார்த்திருக்கேன். ஆதிக்கம் பெற்ற ராசி, நில தத்துவ ராசி, பூமி தத்துவ ராசி, இதை அதாவது கற்பனா சக்தி அதிகம் இருக்கும், இதெல்லாம் வந்து ஓகே ஒத்துக்கலாம், இல்லைன்னு யாரும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா ரிஷபத்தை போல அவங்க சுய ஜாதகத்துல சுக்கிரனே சூப்பர் டூப்பரா இருக்கலாம், அந்த மாதிரி கிரகனோட பாவத்தை பொறுத்து, இல்ல ராகு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கலாம், அள்ளி கொடுக்கலாம். ஆனா நாம் பார்த்த வரைக்கும் எத்தனை பேர் சேர்ந்தாலும் ரிஷபத்துக்கு ஈக்குவலா சாதிக்க முடியாதுங்க. ரிஷபம் நினைக்கணும். என்ன ஒரே ஒரு டிராபேக் ரிஷபம் கிட்ட உண்டுங்க, நான் புரிஞ்சுக்கணும். நானும் ரிஷபம் தான், அதை நான் ரொம்ப ரொம்ப சின்ன வயசுலேயே புரிஞ்சுக்கணும். ஸோ தெளிவாயிட்டேன். நீங்களும் ரிஷபம் மருந்தை புரிஞ்சுக்கோங்க. உண்மையான Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா ரிஷபராசி பெண்கள். ரிஷபராசி பெண்களோட இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் என்னென்ன, ரிஷபராசி பெண்கள் கிட்ட பார்த்து கத்துக்க வேண்டியது என்னென்ன அப்படின்றதாங்க நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்ப பொதுவாக வந்து பாருங்க, ரிஷபராசி பெண்கள் அப்படின்னாலே நிறைய பேர் சொல்றது உண்டு, அவங்கெல்லாம் எங்கெங்க அதெல்லாம் சும்மா அழகு பொம்மைகள், எப்ப பாரு தன்னை அழகு பண்ணிக்கிறது, அலங்காரம் பண்ணிக்கிறது, அதுக்கு தாங்க அதுங்க லாக்கி, வேற எதுக்குமே லாக்கி இல்லை. இப்படி என்கிட்ட பேசின எத்தனையோ அஸ்ட்ராலஜர்ஸே நான் பார்த்திருக்கேன். அப்ப நான் ஒரே வார்த்தை சொல்லுவேன், உங்களுக்கு ரிஷபத்தை பத்தி தெரிஞ்சது அவ்வளவுதான். ரிஷபம் அழகு, லௌகீக வாழ்க்கை, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ராசி, நில தத்துவ ராசி, பூமி தத்துவ ராசி, இதை அதாவது கற்பனா சக்தி அதிகம் இருக்கும், இதெல்லாம் வந்து ஓகே ஒத்துக்கலாம், இல்லைன்னு யாரும் சொல்றதுக்கு இல்லை. ஆனா ரிஷபத்தை போல பணம் பண்ணிட்டே இருக்கக்கூடிய மைண்ட் செட் இருக்கிற ராசி ரொம்ப கம்மிங்க. ரிஷபத்துக்கு இன்பில்ட்டாவே அந்த கேரக்டர் உண்டு. எப்ப பார் பணம் பண்ணிட்டே இருக்கணும், சம்பாரிச்சுட்டே இருக்கணும், சேர்த்து வச்சுட்டே இருக்கணும். நிறைய ரிஷபராசி அன்பர்கள் நீங்க பாருங்களேன், அவங்க அழகா இருக்காங்க, நீட்டா இருக்காங்க, டீசெண்டா ட்ரெஸ் பண்றாங்க, ரொமான்டிக்கா இருக்காங்க, லவ்வபிளா இருக்காங்க. அப்ப இதுங்க வெறும் லவ் பண்றதுக்குலாம் லாக்கி, ரொமான்ஸ்க்கு தான் லாக்கி, இதுங்க தன்னை அலங்காரம் பண்ணிட்டு அழகு பண்ணிட்டு திரியறதுக்கு தான் லாக்கி அப்படின்லாம் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களை விட முட்டாள் யாருமே கிடையாது. ரிஷபம் சாதிக்க பிறந்தவங்க. ரிஷபத்துக்கு இன்பில்ட்டாவே அந்த கேரக்டர் உண்டுங்க. எப்படி அப்படின்னு நான் சொல்றேன். பொதுவா வந்து பாருங்க, நான் முன்னமே சொன்னேன், காலபுருஷனுக்கு ரெண்டாம் பாவம். காலபுருஷனுக்கு ரெண்டாம் பாவம் அப்படின்னு போது காசு பண்ணிட்டே இருக்கணும் மைண்ட் செட் ரிஷபத்துக்கு இயற்கையாவே உண்டு. இப்போ வந்து பாருங்க, ஐநூறு ரூபாய் செலவு பண்றாங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறது எப்படின்னு யோசிப்பாங்க. ஏங்க அவங்க அழகா இருக்காங்க, நீட்டா இருக்காங்கன்னா அது அவங்க சௌரியங்க இல்லைங்களா? அவங்க பிளசண்டா இருப்பாங்க. பொதுவாகவே வந்து பாருங்க, சுக்கிரனோட ஆட்சி பெற்ற பர்சனாலிட்டிஸ், அதாவது சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசி தான் ரிஷப ராசி. அப்ப சுக்கிரன் ஆதிக்கம் அப்படின்றதுனால சுக்கிரனோட இயற்கையான கேரக்டர்ஸ் தன்னை ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணிக்கிறது. உள்ளுக்குள்ள ஆயிரம் புடுங்கல் இருக்கும் ரிஷபத்துக்கு. ரிஷபத்துக்கு மட்டும் பாருங்க, ஃபேமிலி லைஃப் நான் பார்த்த வரைக்குங்க, சாரி டு சே this, நான் பார்த்த வரைக்கும் ரிஷபம் வந்து பாருங்க நூறு பேர் இருக்காங்க அப்படின்னா நூறு பேருக்கும் பிரச்சனை தான் நான் பாக்குறேன். அட்லீஸ்ட் ஆயிரம் பேர்ல வேணா ஒருத்தவங்க வந்து நல்லா இருப்பாங்க, அதாவது எல்லாமே கிடைக்கலாம். அவங்க சுய ஜாதகத்துல சுக்கிரனே சூப்பர் டூப்பரா இருக்கலாம், அந்த மாதிரி கிரகனோட பாவத்தை பொறுத்து, இல்ல ராகு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கலாம், அள்ளி கொடுக்கலாம். ஆனா நாம் பார்த்த வரைக்குங்க ரிஷபம் நிறைய வந்து கஷ்டப்படுறவங்க, வருத்தப்படுறவங்க, ஃபேமிலியில நிறைய பிக்கல் புடுங்கல் அதெல்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் ரொம்ப இருக்குது. எனக்கு வெறும் என்னோட பிரச்சனைகள்லாம் டிப்பர் லாரி வச்சு தூக்கலாம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ராசிகள் நிறைய இருக்கு. உயிர் மட்டும்தான்ப்பா இருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி சொல்றதுல பெரும்பாலும் ரிஷபமா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னாங்க, அது இயற்கையாவே அவங்களுக்கு ஒரு சாபமாட்டம் இருக்கு. அதாவது ஆஹ் சுக்கிரனும் ஆஹ் சுக்கிரன் ஜாதகத்துல நல்லா இருக்காரு அப்படின்னா அது ஓகேங்க, நல்லா இல்லை பெரும்பாலும் நல்லா இருக்கிறது இல்லை. இப்ப ராகுவும் கேதுவும் நீச்சம் அடையிறது ரிஷபத்துல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ராகு கேது நீச்சம் அடையிறதுனாலயோ என்னவோ தெரியல, பெரிய லெவல்ல இவங்க ஹாப்பியா இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே. இப்ப ரிஷபத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா அந்த அழகு பதுமை அதுக்கெல்லாம் நான் பின்னாடி திருப்பி ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷனே கொடுக்குறேன். நீங்க ரிஷபத்தினோட சிம்பல் பாருங்க, காலை அமைதியா இருக்கும். வெகுண்டு எழுந்துச்சுன்னா ஓட்டம் பிடிச்சிச்சுன்னா யாராலே அடக்க முடியாது. நம்மளுக்கு அதுக்கு ஜல்லிக்கட்டே ஒரு உதாரணம் இல்லைங்களா? அந்த மாதிரி ரிஷபம் வந்து பாருங்க, பயங்கரமா உழைக்கக்கூடியவங்க, எவ்வளவு நாளும் உழைப்பாங்க. சின்ன வயசுல இருந்தே அதீத வந்து பாத்தீங்கன்னா பொறுமை, குடும்ப பாரத்தை சுமக்கக்கூடியவங்க. மாடு எப்படி வந்து பொதி சுமக்குது, அந்த கழுதை பொதி சுமக்குது பாத்தீங்களா, அந்த மாதிரி ரிஷபம் பொதி சுமக்கக்கூடியவங்க, ஃபேமிலியினோட பாரத்தை தூக்கக்கூடியவங்க. காலை எப்படி வண்டி அவ்வளோ லோடு வச்சிருந்தாலும் இழுத்துன்னு போதும், அந்த மாதிரி மொத்த குடும்ப சுமையும் இழுத்துட்டு போகக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப ரிஷபராசி குழந்தை பருவத்துல இருந்தே பாத்துக்கலாம். குழந்தைங்க எப்படி இருக்கும், ரொம்ப லவபிளா இருக்கும். அதாவது அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி இப்படி எல்லாரு கூடயும் ரொம்ப பாசமா இருக்கிறது ரிஷபமும் கடகமும். ஃபர்ஸ்ட் ரிஷபம் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகுதுங்க. ஸ்கூல் போகும்போது ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃப்ரெண்டு மேல உயிரா பழகுங்க. அந்த ஃப்ரெண்டு பதிலுக்கு வந்து உண்மையா பழகாது, அது வேற. இந்த ஆஹ் ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் வந்து பாருங்க, இதுங்க உண்மையா செய்யுங்க, பதிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க திருப்பி நல்லபடியாவே செய்ய மாட்டாங்க. இது ரிஷபத்துக்கும் வரும், விருச்சிகத்துக்கும் வரும். பிரதிபலன் பெருசா கிடைக்கிறது இல்லை, கடகத்துக்கும் வரும். இப்ப ரிஷபம் என்ன பண்றாங்க, குழந்தை ஒரு ஏழாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை, ஃப்ரெண்ட்ஸ் பயங்கர திக் ஃப்ரெண்ட்ஸா இருக்கும். அந்த பிள்ளை ஒரு நாள் வரலன்னா இந்த பிள்ளை சாப்பிடாது. அந்த பிள்ளை வேற ஸ்கூல் மாத்தி போயிட்டாலும்னா இந்த பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூலுக்கு போகணும்னு அடம் பிடிக்கும். இல்ல அதுல இருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு, அவளோட அந்த பாசத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு சில மாதங்கள் எடுத்துக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப பொசசிவ்னஸ் அப்படின்றது ஜாஸ்தி உண்டு சின்ன வயசுலயே ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனா ஸ்திர ராசிங்க இண்டிபெண்டா இருக்கணும்னு நினைப்பாங்க. நான் சுயமா சம்பாதிக்கணும், என்ன நானே செதுக்கிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிகள்ல ரிஷபமும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். பொதுவா இவங்க வந்து இப்ப காலேஜ் போறாங்க, காலேஜ் செகண்ட் இயர் படி பைய புள்ள படிக்குது, இல்ல காலேஜ் தேர்ட் இயர் படிக்குது. ரிஷபராசி பொண்ணு எப்படி இருக்கும், ரொம்ப பிளசண்டா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். அந்த பொண்ணை பார்த்தா ஒரு தென்றல் மாதிரி, ஒரு கூலா, எதுவும் ஒண்ணுப்பா அட்ராக்டிவா இருக்கு. அது வந்து ரிஷபத்துக்கு இன்பில்ட்டாவே உண்டுங்க. ரிஷபம் அறுபது வயசுல கூட ரொம்ப அழகா இருப்பாங்க. ரொம்ப நேர்த்தியான ஒரு ட்ரெஸ், டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிட்டு அறகுறையா போட்டுட்டு அட்ராக்டிவா இருக்கணும் அப்படின்றது ரிஷபத்துக்கிட்ட கிடையாது. ரொம்ப டீசெண்டா போட்டிருப்பாங்க. ஆஹ் ஒன்றும் இல்லைங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஒருத்தவங்க கிட்ட கொடுத்து ஒரு சாரி வாங்கி போடுறாங்க. அட பத்தாயிரம் விடுங்க, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சாரி போட்டிருக்காங்க. ரிஷபம் ஐநூறு ரூபாய்க்கு சாரி போட்டிருந்தா கூட அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் சாரி கட்டினவங்க டம்மியா இருப்பாங்க ரிஷபத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு அட்ராக்டிவ்னஸ் இன்பில்ட்டாவே உண்டு.
ஒரு பிளசண்டா ஏதோ ஒரு விதத்துல நான் வந்து திரும்பி பார்க்கணும்னு தோணுது அப்படின்னு. இது வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்றவங்களுக்கு இயற்கையாவே அந்த மாதிரி ஒரு அமைப்பு வருங்க. அதுக்கும் மேல ரிஷபம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் நல்லா செய்யும். எப்படி அப்படின்னா ஒரு ஐநூறு ரூபாய்க்கு சாரி வாங்கி போட்டா கூட ஒரு இருநூறு ரூபாய் செலவு பண்ணி இல்லை ஒரு நூறு ரூபாய் செலவு பண்ணி அதுக்கு மேட்சிங் அக்சசரிஸ்லாம் போட்டு ஒரு தென்றல் மாதிரி ஒரு பிளசண்டா ஒரு தேவதை மாதிரி தன்னை அலங்காரம் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக ஐம்பதாயிரம் கொடுத்து ஒரு லாவிஷ் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ், அதாவது ஐம்பதாயிரம் கொடுத்து சாரி வாங்குறது, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து அக்சசரிஸ் வாங்குறது, இருக்கப்பட்டவங்க அப்படியும் செய்வாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்களோட இன்கம்மை அவங்க வந்து பேலன்ஸ் பண்ணி தான் செய்வாங்க, தேவையில்லாம ஊதாரித்தனம் செய்ய மாட்டாங்க. அப்ப இதுங்க அலங்காரம் பண்ணி தெரியறதுக்கு தான் லாக்கி அப்படின்ற வார்த்தை சொல்லாதீங்க. ரிஷபத்துக்கு இன்னும் எக்ஸ்ட்ராடினரி கேரக்டர்ஸ் உண்டு. சரி, இப்ப இவங்க காலேஜ் போயிட்டாங்க, லவ் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு பையனை பாக்குறாங்க, எப்படி அவங்களுக்கு பிடிக்கும்? பையனோட லுக், அவுட்லுக். ஃபர்ஸ்ட் பையன் பார்த்தா பிளசண்டா இருக்கும். எனக்கு அவுட்லுக் தான் நான் ஃபர்ஸ்ட் பார்ப்பேன். பெருசா வந்து பாருங்க, அவனோட குணம் என்ன, அவன் நல்ல பையனா கெட்ட பையனா, நல்ல குடும்பத்து பையனா, வசதி இருக்கா வாய்ப்பு இருக்கா, எதுவுமே பார்க்க மாட்டேன். பையனை பார்த்தே எனக்கு பிடிச்சி போச்சு. பார்த்த க்ஷணத்துல கண்டதும் காதல் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இதெல்லாம் ரிஷபத்துக்கு பொருந்தும். பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் அவன் என்கிட்ட வந்து பேச முயற்சி பண்ணானா என்னன்னு தெரியல, நான் போய் போய் அவன்கிட்ட பேசுறேன். நானே வந்து பாருங்க, அவன் சலிச்சிடுற வரைக்கும் அவன் பேசுறேன். அவன் சும்மா எனக்கு வந்து ரெண்டு மெசேஜ் பண்றான், நான் உடனே இரநூறு மெசேஜ் பண்றேன். நீ சாப்பிட்டியா, நீ நின்னியா, நீ தூங்குனியா, நான் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு நான் போய் ப்ரொபோஸ் பண்ணிடுறேன். இதெல்லாம் ரிஷபத்துக்கு தான் பொருந்தும். அப்படி அவன் கல்யாணம் பண்ணிக்கினால்னா ஓகே, சின்சியரா லவ் பண்ணுவாங்க. அதாவது எந்த அளவுக்கு உருகி உருகி லவ் பண்ணுவாங்க அப்படின்னா, கண்ணோடு கண் பார்த்து லவ் பண்றது, கையோடு கை கோர்த்து லவ் பண்றது, ஒரே ஒரு இளநியை வாங்கி வச்சுட்டு ரெண்டு ஸ்ட்ரா வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்துட்டு இருக்கிறது, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரசனை அப்படின்றது ரிஷபத்துக்கு உண்டு. ஆத்மார்த்தமா லவ் பண்ணுவாங்க. In case in depth of love அப்படின்ற ஒத்த வார்த்தை பொருந்தும். இன்கேஸ் அந்த பையன் ஆஹ் தனுசா இருக்கா துலாமா இருக்கான் அப்படின்னா மொத்தம் கெட்டு போச்சு. பெருசா துலாமுக்கும் ரிஷபத்துக்கும் ஒத்தே வர்றது இல்லைங்க, தனுசுக்கும் ரிஷபத்துக்கும் ஒத்தே வர்றது இல்லை, ஓகேங்களா? அப்படியா இருந்தா மொத்தம் முடிஞ்சு போச்சு. லவ்வே வந்து பிரேக்கப் ஆகும். லவ் பிரேக்கப் ஆகி அந்த பையன் இந்த பிள்ளைய வேண்டான்ட்டு போயிடுவான். காரணம் என்னன்னா, இந்த பிள்ளையனோட உண்மையான அன்பை அவனால புரிஞ்சிக்க முடியாது. இவ லவ் பண்ணும்போதே ஓராயிரம் I love you I love யூன்னு சொல்றாரு. ஒன்றும் இல்லைங்க, பேசிட்டு என்னம்மா சும்மா வந்து போறேன் வெளில போறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் எனக்கு தெரிஞ்ச எக்ஸாம்பிள் சொல்றேன். அந்த பையன் டூர் போயிருக்கான், என் உடனே நூறு மெசேஜ் அனுப்பான். காலையில சாப்பிட்டியா, டீ குடிச்சிட்டியா, எங்க இருக்க, தண்ணி கிட்ட போறியா, சேஃபா போ, கால் வந்து வழுக்க போகுது, அப்படி இப்படி நூறு மெசேஜ் அனுப்புறான்னு வச்சுக்கோங்க. எல்லாம் முடிச்சுட்டு நீ எனக்கு கால் பண்ணு கால் பண்ணு கால் பண்ணு கால் மீ கால் மீ கால் மீன்னு அனுப்பும். அவன் கால் பண்ணானா அவன் என்ன எதுக்கு இத்தனை மெசேஜ் அனுப்பிச்சானா அவன் சலிப்பா கேட்டான்னா கூட வச்சுக்கோங்க, I love you I love you I love you அப்படின்னு ரெண்டு வார்த்தை பேசி I love you அப்படின்றது, மூணாவது வார்த்தை பேசி I love யூன்றது, அஞ்சு வார்த்தை பேசி I love you அப்படின்றது, I miss you I miss you அப்படின்றது, பேபி செல்லம் புஜ்ஜிமா அப்படின்னு கொஞ்சி கொஞ்சி பேசுறது, உருகி உருகி லவ் பண்றது, இதெல்லாம் ரிஷபத்தால மட்டும்தாங்க முடியும். சினிமேட்டிக் லவ். ஆனா சினிமேட்டிக் லவ் அப்படின்ற மாதிரி இவங்க பொய்யா பண்றாங்களா? இல்ல, உண்மையான அன்பு.
இந்த அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது பொதுவாக வந்து நாய்களிடமிருந்து மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கும், அனிமல்ஸ் கிட்ட இருந்து மட்டும்தான் கிடைக்கும். அந்த உண்மையான அன்கண்டிஷனல் லவ் ரிஷபராசி பெண்கள் கிட்ட இருந்து கிடைக்கும். இந்த இந்த பிள்ளை வந்து எவ்வளோ வந்து மெசேஜ் பண்ணுது, இத்தனை கேள்வி கேட்குது, இத்தனை I love you I love you சொல்லுதுன்னு அந்த பையன் என்ன நினைப்பான், ஐயோ முடியலடா சாமி, இவன் லவ் பண்ணும்போது இவ்வளோ நம்ம ருஷ்டு கொட்டிக்கிறா, இவ்வளோ நம்மளை டார்ச்சர் பண்றா, இவ்வளோ நம்மளை சல்ல பண்றா, இவன் நம்மளுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு அவன் முடிவு பண்ணி போயிடுவான். புரியுதுங்களா? அப்ப அவன் போயிட்டான்னா இந்த பிள்ளை வந்து பாருங்க கையை கிழிச்சிக்கிறது, சூசைடல் அட்டம் பண்றது, அவனை நினைச்சே வந்து வாழறது, அவனை நினைச்சே கல்யாணமே பண்ணிக்காம இருக்கிறது, இதெல்லாம் ரிஷபம் தாங்க. நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. இந்த சூசைட் அட்டம் பண்ற பெரிய ராசி, அது ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் அது ரிஷபமா இருக்கும் பெரும்பாலும். அந்த அளவுக்கு இதுங்க வந்து பாருங்க இன்டெப்தா லவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா ரிஷபத்தினோட வாழ்க்கை லவ்ல மட்டும் போயிடுமா, ரொமான்ஸ்ல மட்டும் போயிடுமா, குடும்பத்துக்காக மட்டும் பிறந்தாங்களா, அழகு பதுமைகளா? கிடையாதுங்க, கிடையாது. ரிஷபம் நினைச்சா வச்சுக்கோங்களேன், ரிஷபத்தை மாதிரி சாதிக்க இன்னொரு பன்னெண்டு ராசியில யாருக்குமே கிடையாது, யாருக்குமே அந்த அளவுக்கு கெத்து கிடையாது. அதாவது எப்படி அப்படின்னு சொன்னா ஆஹ் பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா வெகுண்டு எழுந்துருவாங்க ரிஷபம். காலை கோபம் விட்டு கோபமாகி ஓட ஆரம்பிச்சிச்சுன்னா அதுதான் நீங்க வந்து பாருங்க, ஜல்லிக்கட்டு காலையே பாருங்க, எத்தனை பேர் வந்து வயிற்றுல குத்தி குடல் வெளியே தொங்கும், எத்தனை பேர் அடக்க முயற்சி பண்ணுவாங்க. பல பேர் அதை வந்து பல விதமா போக்கு காமிச்சு பல பேரால சேர்ந்துதான் ஒரு காலை அடக்குவாங்க. ஒருத்தன் யார் வந்து அந்த திமிர் மேல அந்த முதுகு மேல போயிட்டே இருக்கணும், அந்த ஹம்ப் மேல போயிட்டே இருக்கணும், அவன் கடைசியில வர. ஆனா ஒருத்தவங்களும் அடக்குறாங்களா? இல்லையே, பல பேர் சேர்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி எத்தனை பேர் சேர்ந்தாலும் ரிஷபத்துக்கு ஈக்குவலா சாதிக்க முடியாதுங்க. ரிஷபம் நினைக்கணும். என்ன ஒரே ஒரு டிராபேக் ரிஷபம் கிட்ட உண்டுங்க, நான் சாதிக்க பிறந்த அப்படின்றத ரிஷபம் நினைக்கவே மாட்டாங்க. எனக்கு என்னோட லவ்வர், என்னோட அப்பா, என்னோட அம்மா, என்னோட ஹஸ்பண்ட், என்னோட குழந்தைங்க, ஒரு லவ் இல்லைன்னா இன்னொரு லவ், நம்ம எப்பயுமே எனக்கு சாயறதுக்கு தோல் கிடைக்காதான்னு தேடிட்டே இருக்கக்கூடிய ராசியில ஃபர்ஸ்ட் ரிஷபம், ரெண்டாவது கடகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆஹ் இப்படி வந்து பாருங்க, அந்த வார்த்தை வெறும் அழகு பதுமைகள் அப்படின்ற வார்த்தை எல்லாருமே மறந்துருங்க. நீங்க ரிஷபமா பார்த்துட்டு இருக்கீங்களா, நீங்க குடும்பத்துக்காக பிறக்கல, சாதிக்கிறதுக்கு பிறந்தீங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சாதிக்க முயற்சி பண்ணுங்க. இதுதான் நம்ம பிறக்கிறோம் அப்படின்னா நம்ம பிறப்புனோட அர்த்தம் ஒண்ணு இருக்கு, அந்த அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ரிஷபத்தினோட அர்த்தம் சாதிக்கிறதுக்காக ரிஷபத்தினோட பிறப்பு அப்படின்றத நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபேமிலியில ஒன்றும் இல்லை பிரச்சனை இருந்துட்டு போட்டோம், ஒரு சைடு இருக்கட்டும், அது பாட்டுன்னு அது பாட்டுன்னு வரும்போது வரட்டும், அது பாட்டுன்னு போகும்போது போட்டோம், நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அடுத்து என்ன பண்ணலாம் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு கரப்பாம்பூச்சி மாதிரி யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம ரொம்ப பீக்ல போயிடும். புரியுதுங்களா? சரி, ரிஷபத்துக்கு ஒரு மைனஸ் ஏதாவது இருக்காங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ரிஷபம் ஒருத்தன் கெட்டவன் அப்படின்னு தெரிஞ்சா கூட எனக்கு நீ நிறைய லேடிஸ் நான் பார்த்துருக்கேங்க, ஹஸ்பண்ட்க்கு வந்து நிறைய எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருந்தால் கூட நீ யார் கூடனாலும் பழகிக்கோ, தயவு செஞ்சு என்ன விட்டுறாது அப்படின்னு காலில் விழுவாங்க. அன்புக்காக காலில் விழுறது, ஈல்டிங், அடிப்பணியறது எல்லாமே ரிஷபம் தான். ஆஹ் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டு எனக்கு வந்து நீ வேணும் அப்படின்னு பிடிவாதம் பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு அஃபெக்ஷன் அது வேண்டாம், அதுதான் மைனஸ், வேற எதுவுமே மைனஸ் கிடையாது. உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது இருக்குமா அப்படின்னா பேசிக்காக இவங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவுமே வராதுங்க. சைக்கோசொமேட்டிக் டிசார்டர் அப்படிம்பாங்க. எனக்கு மனசு எப்போ பாரு கன்ஃபியூஷன், எப்போ பாரு கஷ்டம், எப்போ பாரு சஞ்சலத்தில் இருக்குது. ஏன்னா நான் உண்மையான பாசத்தை எதிர்பார்க்குறேன், உலகத்தில் அது கிடைக்கவே கிடைக்காது. அதை நான் புரிஞ்சுக்கணும். நானும் ரிஷபம் தான், அதை நான் ரொம்ப ரொம்ப சின்ன வயசுலேயே புரிஞ்சுக்கினேன். ஸோ தெளிவாயிட்டேன். நீங்களும் ரிஷபம் மருந்தை புரிஞ்சுக்கோங்க. உண்மையான அன்பு உலகத்தில் எப்பயுமே பஞ்சம். உண்மையான அன்புக்கு எங்கள் வீட்டில் நாலு டாக்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் அழகாக பெட்ஸ் வச்சுக்கோங்க. ரியல் அஃபெக்ஷன் அப்படின்றத நம்மளால உங்ககிட்ட தான் பார்க்க முடியும். ஸோ இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட life we are born to win, we are born for success அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, அப்போ நம்ம நம்ம வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நோயே கிடையாதுங்க. ரிஷபத்துக்கு ரொம்ப ஃபேவரட்டான கலர் அப்படின்னா pink, light pink, sky blue, அதே மாதிரி பிஸ்தா, லைட் ஆரஞ்சு, இதெல்லாம் ஃபேவரபிளான கலர் அப்படின்னு சொல்லலாம். லக்கியான திசை ஈஸ்ட், தெற்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரிஷபத்தை பற்றி ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா we are born for success. வாழ்த்துக்கள். அது பொதுவான பலன்கள். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நான் என்னோட ராசியை பற்றி முழுசும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்பத்திய நேரமும் காலமும் எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வந்து ஒவ்வொரு ராசிக்கும் திருமணம் கம்பேட்டபிலிட்டி கம்பேட்டபிலிட்டி அப்படின்னு சொன்னீங்க. நாங்களும் எங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், எங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலான் இருக்கோம். அப்ப சுய ஜாதகத்தை நாங்க வந்து பாத்தீங்கன்னா பரிசீலனை பண்ணோம், அதுக்கும் மேல பொருத்தமும் பார்க்கணும். அப்படின்னாலும் நான் பேசிட்டு இருக்கும் போதே என்னோட நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. Triple nine four three double six zero double six. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.